வணக்கம், welcome to break time. அன்னபூரணின்னு ஒரு படம் நயன்தாரா நடித்தது. செஃப் மாஸ்டராக நடிச்சிருப்பாங்க அதில். அந்த படம் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. ஓடிடியில் வந்துடுச்சு. ஓடிடியில் ரிலீஸ் ஆகி இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் அந்த படத்தை திருப்பி எடுத்துட்டாங்க. ஏன்னா இந்து மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி சில காட்சிகள் இருக்குதுன்னு சொல்லி இப்போ அந்த காட்சிகள்லாம் நீக்கணும்னு சொல்லி மும்பையிலையும் மத்திய பிரதேசத்துலேயும் இந்து மத அமைப்புகள்லாம் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஓடாத படத்துக்கு தானாகவே விளம்பரம் வருதா, இல்லை இவங்களா எதுவும் ஆள் வச்சு செய்கிறாங்களான்னு தெரியல. அந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆன போதே பெரிய வரவேற்பு இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு ஹிட்டும் இல்லை. இப்போ இந்து மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி ரீசெண்டாக நிறைய சர்ச்சைகள் வந்துகிட்ருக்கு. இந்த படத்தில் வந்துட்டு ராமர் வந்து அசைவம் சாப்பிட்டாரு அப்படிங்கிற ஒரு டைலாக் வருது. அதை பேஸ் பண்ணி இப்போ நிறைய சர்ச்சைகள் வந்துகிட்ருக்கு. ராமர் வந்து 14 வருஷம் காட்டில் இருந்தார், அதனால் நான்வெஜ் தான் சாப்பிட்ருப்பாரு, எப்படி வெஜ்ஜு கிடச்சிருக்கும் அப்படின்னு ஒரு லாஜிக்கலான கொஸ்டின்லாம் கொண்டு வராங்க. இப்போ காங்கிரஸில் நம்ம கார்த்திக் சிதம்பரம் கூட அதே கருத்தை முன் வச்சுருக்காரு. ராமாயணத்தில் வாழ்வியலுக்கு என்ன தேவையோ அந்த தேவையான கருத்துக்களை எடுத்துகிட்டு போகிறத விட்டு ராமர் வெஜ்ஜு சாப்பிட்டாரா, காலைல என்ன சாப்பிட்டாரு, மதியானம் என்ன சாப்பிட்டாரு, சாயங்காலம் டீ குடித்தாரா, இப்படிலாம் யோசித்தா எப்படி அது சரி வரும்? முதல்ல வெஜ்ஜு சாப்பிட்டா நல்லவங்க, நான்வெஜ் சாப்பிட்டா வந்து வெஜ்ஜுக்கும் கீழானவங்க அப்படிங்கிற எண்ணமே ரொம்ப தப்பு. உணவு பழக்கங்கிறது அந்தந்த ஊர் அந்தந்த நாகரிகத்தை சார்ந்து வர்றது. பிறந்ததுலேருந்து என்ன சாப்பிட்டு உன்னை பழக்கிறாங்களோ அந்த சாப்பாடு தான் உனக்கு மைண்டுக்கு நிற்கும். ரீசெண்டாக ஒரிசாவில் எறும்பு சட்னி கூட ஒரு புவிசார் குறியீடுன்னு சொல்லி அரசு அங்கீகாரம் கொடுத்துருக்கு. அது கொடுத்த பிறகு தான் தெரியும் சிவப்பு எறும்பு சட்னின்னு ஒன்று இருக்கிறதே நமக்கு தெரியுது. எறும்பு சட்னியை எப்படிடா சாப்பிட்றாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ அங்கே ஒரு ஊர் மக்களே அதை சாப்பிட்டு வராங்க. அதில் சயின்டிஃபிக்காக நல்ல சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒன்ஸ் எதை சாப்பிட்டு பழகுறோமோ அது வந்து செட் ஆகிடும் மனுஷனுக்கு. பிறந்ததுலேருந்து வெஜ்ஜு சாப்பிட்டா வெஜ்ஜு தான் செட் ஆகும், பிறந்ததுலேருந்து நான்வெஜ் சாப்பிட்டா நான்வெஜ் தான் செட் ஆகும். அதனால் உணவு பழக்க வழக்கங்களுக்கும் கேரக்டருக்கும் சம்மந்தமே கிடையாது. அதை பேஸ் பண்ணி ஒருத்தன் மேலானவன் ஒருத்தன் கீழானவன் நினைக்கிறது வந்து ரொம்ப கேவலமான சிந்தனை. எப்படியோ இந்த அன்னபூரணி படத்துக்கு திரும்பவும் ஒரு ப்ரொமோஷன் ஆட்டோமேட்டிக்காக கிடைச்ச மாதிரி இப்போ அந்த காட்சிகளை நீக்கிட்டு திரும்பி போடும்போது எதுக்காக அந்த படத்தை எடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் நிறையா பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஏதோ போட்ட காசை கொஞ்சம் எடுத்தால் போதும்னு அந்த குரூப்பு நினைக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் நயன்தாரா வந்துட்டு அந்த படத்தோட வெற்றி எதுவும் இல்லையோ அதை பற்றி கண்டுக்காமல் அடுத்தது நாப்கின் விற்க போயிட்டாங்க. அவங்க அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்ருக்கோம். இந்த மீடியா தான் ஒரே பிரச்சனையை பிடிச்சிக்கிட்டு அடுத்து ஏதாவது பரபரப்பான சம்பவம் நடக்கிற வரைக்கும் அதையே பிடிச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறது. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.